theankoodu வழங்கும் லா ச ரா என்கிற லால்குடி சப்தரிஷி ராமாமிர்தம் எழுதிய அபிதா நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் பதினொன்று. இதை பார்த்தேலா, அபிதாவுக்கு எது கட்டினாலும் ஏர்வையா இருக்கு. புடவை சாயம் சோகையா போயிட்டாலும் உடம்புல அது மெருகு காட்டுறது. சிவப்பா இருந்தா மட்டும் போராது, சிவப்பா இருந்தாலும் சில கலர்கள் தான் பொருந்தும். ஆனா இந்த குருக்களாத்து பெண்ணின் நிறவாகையே தனி, எந்த புடவைக்கும் இழைஞ்சு கொடுக்கறது. எனக்கு இதுதான் புரியல, இவள் மாதிரி இருக்கவா எல்லாம் ஏன் இந்த மாதிரி இடத்துல பறக்கிறா? நான் அசுவாரஸ்யமாக சூக்குட்டுகிறேன். அவளுடைய ஆச்சரியமேதான் என்னுடைய ஆச்சரியமும். ஆனால் ஆச்சரியப்பட இவள் யார்? எனக்கு இப்படி தோன்றுவது அடாது தெரிகிறது, ஆனால் தோன்றுகிறதே. ஆமா, இங்கே நாம் இன்னும் எத்தனை நாளைக்கு டேரா? சாவித்திரி வாயை திறந்தாலே எனக்கு எரிச்சல் எழுகிறது. பல்லை கடிக்கிறேன். ஏன், எத்தனை நாள் இருந்துவிட்டோம்? உனக்கு அதற்குள் அலுத்து போகும்படி? எனக்கு அலுத்து போவது இருக்கட்டும், இங்கே பொழுது போவது சிரமமாக தான் இருக்கு. இவாளுக்கு அலுத்து போகாமல் இருக்க வேண்டாமோ? இவாளுக்கு நம்ம சமாளிக்கிறது யானையை கட்டி தீனி போடுறாப்லேனோ? அவளை பிறகு என்னை ஒரு முறை அவள் காண கண்ணோட்டம் விட்டு கொள்கிறேன். எப்படியும் நான் யானை இல்லை. சாவித்திரி விடுத்த பார்வையில் என் கணை மொக்கை பட்டு வீழ்கிறது. அதில் அவ்வளவு அலட்சியம். சீ, நீ இவ்வளவு மட்டமா எனும் மோன ஆச்சரியம் உன்னை சட்டை செய்து உன்னை பதிலுக்கு பதில் ஏசி உன்னிலும் கீழ்மைக்கு நான் இறங்கப் போவதில்லை என்னும் பதிலும் கூட என்னை அவமானப்படுத்தும் பொறுமையை சாதித்து தன் தரத்தை உரப்படுத்தி கொண்டு என் சிறுமையை எனக்கு உறுத்துகிறாள். வெற்றி கிறுக்கு பிடித்தது. அது யார் பக்கம் என்று கடைசி வரை சொல்வதற்கில்லை. இருவரில் ஒருவருக்கு அது கட்டாயம் துரோகம் செய்தே ஆக வேண்டும். என மணிகளின் ஓசை பெரிதும் சின்னதுமாய் ஒன்று கலந்து எங்களை எட்டுகின்றன. என் நெஞ்சில் பழைய படங்களை எழுப்புகின்றன. போகணும் போகணும்னு பறக்கிறியே, உங்கள் ஊரில் இதெல்லாம் கண்டிருப்பியா? வா வந்து பார். இத்தனை நாள் உன் பிறந்த வீட்டில் நான் இருந்தாச்சு. கொஞ்ச காலமாவது நான் வளர்ந்த இடத்துல நீ இருக்க வேண்டாமா? பாதி கடுப்பு பாதி கேலியாக பேச்சை மாற்றுகிறேன். வீட்டுக்கு பின்னால் மைதானத்தில் மாடுகள் மந்தை கூடுகின்றன. பெரிய மந்தைதான். சுற்றுவட்டாரத்து பேட்டைகள் குக்கிராமங்களிலிருந்தும் மாடுகள் வந்து சேர்கின்றன. மாட்டுக்கார பையன் உருவம் கூட சரியாக தெரியவில்லை. அவ்வளவு நெரிசல், அவ்வளவு புழுதி.
ஓஹோ, பட்டணத்தானின் பட்டிக்காட்டு பிரவேசமோ? குரல் கேட்டு திரும்புகிறோம். அபிதாவும் ஒரு பசுவை ஓட்டிக்கொண்டு வருகிறாள். தன் இனத்தை அது கண்டுவிட்டது. இனி அதை ஓட்ட தேவையில்லை. அதற்கு குஷி. அதற்கு மந்தையின் ஈர்ப்பு கண்டுவிட்டது. பீப்பாய் உடல் குலுங்க ஓடி வந்து நிறையுடன் கலந்துவிட்டது. அபிதா வந்து எங்களோடு நின்றாள். ஒன்றாயும் இரண்டாயும் மாடுகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கின்றன. சேரச் சேர அவைகளின் இரைச்சலும் பெரிய வாத்திய கோஷ்டியின் சுருதி கூட்டல் போன்ற விதவிதமான கத்தலும் மணிகளின் கனகனவும் வலுக்கின்றன. காதை பொழிகின்றன. மாடெல்லாம் பெருசா இருக்கேன்னு பார்க்குறேளா? இந்த மாடுகள் பெருசுன்னா எங்கள் கண்கள் சிறுசு என்றேன். அப்போ சிறுசா இருக்கேன்னு பார்க்குறேளா? பெருசா இருந்தாலும் சரி, சிறுசா இருந்தாலும் சரி, கண்ணு குட்டிக்கு விட்டது போக சகட்டுக்கு கால் படிக்கு மேல் ஒரு பாலாடை கூட தேராது. அதுலேயே தான் மோர், தயிர், நெய், வீட்டுக்கு வந்த விருந்தாளிக்கு காப்பி, வெளி வியாபாரம், ஊர்கோலம், வான வேடிக்கை எல்லாம். வந்த விருந்தாளி பாலிலும் மோரிலும் முகம் பார்த்து கொள்ளலாம். அவளுடைய வாய்விட்ட சிரிப்பு எங்களையும் தொற்றிக்கொண்டது. வீட்டுக்கு வீடு இந்த காமதேனு இல்லாட்டா அதுவும் தகராறு தான். என்னதான் இருந்தாலும் நாட்டு மாடு தானே. மாமா சொல்றா, அதான் சித்திக்கு தம்பி, அவர் எங்கெங்கேயோ ஊரெல்லாம் சுத்தி இருக்கார், என்னென்னலாமோ பார்த்துருக்கிறாராம். இஷ்டப்பட்டால் இங்கே ராத்திரி என்னைக்காவது தங்கினால் கதை கதையா சொல்லுவார். முக்காலி போட்டுண்டு தலையை வயத்துல முட்டு கொடுத்துண்டு வாளி வழிய கறக்கிற மாடெல்லாம் இருக்காமே. கறக்க கறக்க தோள்பட்டை விட்டு போனாலும் போகும் மாட்டுக்கு மடி குன்றாதாமா. ம் அபிதா ஒரு மாட்டுப்பாலே உங்க ஊருக்கு சப்ளை பண்ணி மிச்சத்தை பயிருக்கு பாய்ச்சலாம் பார். நிஜமாவா மாமா? உயிர் தன் முழு ஆச்சரியத்தில் விரிந்த கண்கள், கொடுக்கு அரி போன்று நீண்டு நுனி வளைந்து என் நெஞ்சை அறுக்கும் ரப்பை மயிர்கள். அபிதா, உன் சித்தியின் தம்பி சொன்னது மெய்தான். ஆனால் அவன் ஏன் சொன்னான்? அவனை நான் முந்திக் கொள்ள முடியவில்லையே என்னும் ஆத்திரத்தையும் எனக்கு நீ ஏற்படுத்திவிட்டாய். இந்த ஏக்கம் போதாதென்று அதை நீ இன்னும் அறியவில்லை என்னும் வேதனை வேறு என்னை வாட்டுகிறது. மந்தை நகர ஆரம்பித்து விட்டது. மாட்டுக்கார பையன் ஓட்டி நகரவில்லை. தான் நிறைந்ததை உணர அது அவனை நம்பி இல்லை. இன்றைக்கு இதற்கு மேல் மாடுகள் வருவதற்கில்லை. இன்றைய நிறைவு இவ்வளவுதான் என மந்தை எப்படியோ மொத்தாகாரமாய் உணர்ந்து அந்த உணர்வின் உந்துதலில் தானே நகர ஆரம்பித்து விட்டது. இதற்கு எப்படி அதன் அன்றன்றைய நிறைவு தெரிந்துவிடுகிறது? இதுவே ஒரு உலகம்தான்.
எத்தனையோ தாய்கள், தந்தைகள், எத்தனையோ கன்றுகள். தாயின் கன்று தானும் தாயாகி தன் கன்றை வீட்டுத் தொழுவத்தில் விட்டுவிட்டு இங்கு வந்து கலந்து மாலை வந்ததும் கன்று நினைப்பு வந்து தன் இடம் தேடி ஓடிவிடுகின்றது. மந்தையோடு நகரும் தம் வழியில் இரண்டு பசுக்கள் எங்கள் பக்கத்தில் வருகின்றன. முக ஒற்றுமை, கண்களை சுற்றி வெள்ளைக்கரை, கொம்புகளின் வளைவில் அதே கோணல், நெற்றியில் ஒரே மாதிரியான வெள்ளை திட்டு. இவை தாயும் கன்றுமாகவே இருக்கலாம். தாயும் தானும் தாயாகிவிட்ட தாயின் கன்று, கன்றின் தாயாகிவிட்ட தாயின் கன்று இங்கு மந்தையில் தன் தாயை அடையாளம் கண்டுகொள்ளுமோ? இல்லை, நானும் ஒரு மாடு நீயும் ஒரு மாடு எனும் போட்டி அடையாளம் மட்டும்தான் நிற்குமோ? உடனே ஒன்றுக்கொன்று ஆத்திரம். ஒரே இனமாயினும் உயிருக்கு உயிர் உள்ளூர புழுங்கும் உள்பகை. இதுதான் அறியுமோ? மாமா, மாமா! அபிதா அலறினாள். ஒரு கணம் தப்பியிருந்தால் என்னை அது கீழே தள்ளி நான் மந்தையின் குழம்புகள் அடியில் மிதிபட்டு துவையலாகியிருப்பேன். அது என்னை உராய்ந்து சென்ற வேகத்தில் என் நெற்றி பொட்டில் புருவ மத்தியில் பின்மண்டையோட்டுள் மின்னல்கள் பறந்ததுதான் அப்போது அறிவேன். மின்னல்களின் பொழிசல்கள், பொழிசல்களின் ஒளி துடிப்புகள், கோபம் சிந்தும் செவ்விழிகள், கீழ்வாய் பல்வரிசையில் இழித்த குரூரம், விரைத்த வால்நுனியில் மயிர்குஞ்சம் கொடிகட்டி பறந்தது. முரசு கொட்ட தூக்கிவிட்ட முன்னங்கால்கள், நாபியினின்று நீண்டு எட்டி எட்டி நாக்கு ஜெவ ஜெவவென தவித்தது. குப்பென்று மேலே அலைமோதிய ஆண்வாடை. எங்கள் கண்கள் சந்தித்தன. சட்டென அபிதா முகத்தை திருப்பிக் கொண்டாள். அவள் கன்னங்களின் பிளம்பில் என் அந்த கரணத்தில் நான் எரிந்து போனேன். பிறகு எங்களால் ஒருவரை ஒருவர் சரியாக முகம் கொடுத்து பார்க்க முடியவில்லை. இடையே காற்றில் எழுதிய சன்ன கோட்டில் காளையின் உருவம் எழுந்தது. அதன் திமில் மேல் எங்கள் கண்கள்தாம் ஒன்றை ஒன்று கவ்விக்கொண்டன. உடனே பயம் கொண்டு ஒன்றுக்கொன்று முதலை வாயினின்று விடுபெற முயன்றன. அவள் லஜ்ஜையில் அவள் தக தகக்கிறாள். சாவித்திரி என் வேதனை அறிவாளா? இன்று என்னவோ அவள் குருக்கள் வீட்டு பெண்டிருடன் அலாதியாக ஒட்டிக்கொள்கிறாள். தன் பெட்டியை திறந்து சாமான்களை எடுத்து வெளியே போடுவதும், அபிதாவின் காதில் கம்மல் ஒத்தி பார்ப்பதும், மாறி மாறி பண்டங்களை பற்றி அவர்கள் பேசுவதும், அது என்ன அவ்வளவு பேச்சு இருக்குமோ? பேசினதையே பேசி பேசி அழுக்காத பேச்சு. நான் திண்ணையில் உட்கார்ந்து மடியில் ஏதோ புத்தகத்தில் நினைவு ஊன்ற முயல்கிறேன். ஆனால் ஏடுகள்தாம் புரள்கின்றன. பிற்பகலாயினும் வெயிலின் வெப்பம் இன்னும் தணிந்த பாடில்லை. சுவர் சுடுகிறது. உயிரோடு சிதைவில் வைத்தாற்போல்.
உடம்பு ஏறுகிறது. இங்கிருந்து பார்க்கையில் கொல்லைப்புறத்தில் அதையும் தாண்டி மரங்களில் கிளைகளில் இலைகளின் சந்தில் காணல் நடுங்குகிறது. ஒரு குரங்கு, தாய் குரங்கு, அதன் வயிற்றில் குட்டியை பற்றிய வண்ணம் அனாயாசமாக கிளைக்கு கிளை தாவுகிறது. குரங்கும் பத்திரம், குட்டியும் பத்திரம். நம்போல் விளிம்பில் தத்தளிப்பு அதற்கில்லை. அதன் பிடி குரங்கு பிடி. பின்னால் சலசலப்பு கேட்டு திரும்புகிறேன். சாவித்திரியின் புது புடவையை கட்டிக்கொண்டு தலை குனிந்தபடி அபிதா நிற்கிறாள். அவள் பின்னால் அவள் தோளை பற்றி கொண்டு இளவரசியின் தாதி போல் சாவித்திரி. மூக்குப்பொடி கலர், அதையொட்டி அவள் முகம் முழங்கைக்கு கீழ்ப்பாகம் சந்தன வெண்மை பளீரிடுகின்றன. இப்பொழுதுதான் கவனிக்கிறேன். வெட்கமும் சந்தோஷமும் குழுமிய அவள் முகம் நிமிர்கையில் அபிதாவின் கண்கள் முழு கருமையில்லை, கரும்பழுப்பு. கருப்பு உடுத்தினால் அதற்கேற்றபடி விழிகள் நிறமாறுமோ என்னவோ. சட்டென்று அவள் என் காலில் விழுந்து நமஸ்கரித்தாள். பின்னல் பாம்பு போல் என் பாதத்தில் லேசாய்ப்பட்டது. புல்லரித்து போனேன். வாயில் கோழக்கட்டையா நமஸ்காரம் பண்றாள், ஆசீர்வாதம் பண்ணுங்களேன், சுருக்க கல்யாணம் நேரட்டும்னு. சாவித்திரி, என் வேதனை அறிந்துதான் சொல்றியா? இப்போது நீங்கள் இருவரும் சேர்ந்து செய்த சதி இவள் வெற்றியா உன் வெற்றியா? என்னிடம் எதை நிரூபிச்சு ஆறது? என் நெஞ்சையா, இவள் நிறத்தையா? பாபி. நான் மௌனமாய் எழுந்து அவ்விடம் விட்டு அகல்கிறேன். சாட்டையின் கொடுக்கு போல் சாவித்திரியின் வார்த்தைகள் என்னை துரத்துகின்றன. மாமா ஒரு ஒரு சமயம் அப்படித்தான் இருப்பா, நீ ஒன்றும் தப்பா நினைச்சுக்காதே. இங்கு ஏன் வந்தேன்? அத்தியாயம் பதினொன்று நிறைவுற்றது. அத்தியாயம் பனிரெண்டு. வர வர செயல்களில் நினைவு பொருந்தவில்லை. அல்ல, நினைவோடு செயல் பொருந்தவில்லை. எது முன் எது பின்? முரட்டு குதிரை தனித்தனியாக திமிர்கின்றன. எது முன் எது பின்? இதிலே நினைவு குழம்புகிறது. இல்லையேல் மீண்டும் கன்னிக்குளத்துக்கு எப்போது வந்தேன்? கண்ணை கட்டி தட்டாமாலை சுற்றி வந்துவிட்ட இடத்தில் கட்டை எடுத்து விட்டால் போல் என்னை சுற்றி விழித்து திகைக்கிறேன். விட்ட இடத்தில் தொட்டாற்போல் வெள்ளை கூழாங்கல்லை உள்ளங்கையில் ஏந்தியபடி நிற்கிறேன். ஓ, எங்கள் ரகசியம் ஆராய திரும்பவும் வந்திருக்கிறாயா? எல்லாம் புரிஞ்சு போச்சு. நாங்கள்தான் பாக்கியாக்கும். அவ்வளவு சுலபமா நாங்கள் புரிஞ்சு போமா?
முதலில் என்னை எடுத்துக்கொள். நான் கிடந்த இடத்திலிருந்து என்னை இப்போது எடுத்தாய். ஆனால் நீ எடுக்கும் வரை நான் இருந்த இடத்தில் எத்தனை காலம் கிடந்திருப்பேன் என்று உன்னால் யூகிக்கவாவது முடியுமா? கேவலம் இந்த சம்பவம் நேர்வதற்குள் கடந்திருக்கும் காலம் உங்கள் கணத்தில் உன் வயதை போல் எத்தனை விழுங்கியிருக்கும். அறிவையோ? முன் செயல், பின் செயல், தற்செயல் செயல் வயதுகளின் கோடு அழிந்த நிலை உன்னால் நினைத்து பார்க்க முடியுமோ? பிறக்கும் போதே சாகப் போகிறேன், சாகத்தான் சாவேன் எனச் சாகும் சித்தத்தில் உருவெடுப்பாய் பிறக்கிறீர்கள். ஆதலால் வயதை பற்றியன்றி வேறு நினைப்பு உங்களுக்கு ஏது? சாகவும் தைரியமில்லை, பிறக்கவும் வெட்கமில்லை. இரண்டும் உங்களை விடவும் இல்லை. பேச்சுக்கும் குறைச்சலில்லை. கை நிறைந்து வந்து விரலிடுக்கில் கொண்டு வந்ததை வழிந்து ஓடவிட்ட பின் உள்ளங்கையை நக்கிக் கொண்டு கொண்டு வந்ததையெல்லாம் கண்டுகொண்டேன் என்று நீங்கள் அடிக்கும் தம்பட்டத்தில் யாரை ஏமாற்றுவதாய் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? பாவம், உன் வயது கணக்கில் என்னை அளவெடுத்தால் உன்னை போல் எத்தனை பேரை விழுங்கியிருப்பேன் தெரியுமா? எங்களுக்கு அறியக்கூட தெரியாது. அறிஞ்சு என்ன ஆகணும்? அறிய அறிய துன்பம் எது குறையுது? அதிகம்தான் ஆகுது. காத்திருப்பதும் எதற்காக என்று கூட எங்களுக்கு கவலை இல்லை. காவல் கிடைப்பதும் தான் எங்கள் ரகசியம். நீ வேணுமானால், முடியுமானால் தேடி எடுத்துக்கொள். நாங்கள் கரையாகவும் படுகையாகவும் கல்வடித்த கண்ணீரே இந்த குளமான காரணம் கண்டுபிடி. இதெல்லாம் லேசா? எங்கள் ரகசியம் புரிந்து கொள்ள முன்னால் உன் சிக்கலிலிருந்து விடுபடு. இடம், பொருள், ஏவல், காலத்தின் ஒன்றையொன்று இழுப்பில் நீ மாட்டிக்கொண்டிருக்கிறாய். பிரசங்கம் சீ! கூழாங்கல்லை வீசி எறிகிறேன். கிளுக்! ஜலத்தில் விழுந்து கொண்டே அது சிரிக்கிறது. அத்துடன் சேர்ந்து கன்னிக்குளமும் சிரிக்கிறது. என் நிலை கண்டு எல்லாவற்றிற்கும் கேலி. இந்த சமயத்தில் ஒன்று தெரிகிறது. உலகத்தில் உயிர் இல்லாத பொருளே இல்லை. அது அது தன் தன் பழிவாங்க சமயத்துக்கு காத்திருக்கும் பொருள்தான். யாவும் பழிவாங்கும் பரம்பரை. சீற்றம் என்னை பற்றி கொண்டது. எரிந்த கல்லை தொடர்ந்து நானும் குளத்தில் குதித்தேன். One, two, three. தண்ணீர் மும்முறை என் மேல் கலைந்து மூடுகிறது. மூழ்குகிறேன். மூழ்கிக் கொண்டே இருக்கிறேன். இன்னும் அடித்தட்டவில்லை. ஏது இந்த வெயிலில் இவ்வளவு ஆழமா? அம்மா, என்ன குழு குழு! எத்தனை வருடங்கள் இதுபோல் ஆற அமிழ குளித்து.
இங்கு விட்டு போன பின் மறுபடியும் இப்பத்தான். வருடங்களின் சுமை சோர்வுகளை ஜலம் கழுவி விடுகையில் அம்மாடி என்ன இதவடி மீறி என்னை அம்மா சொல்லி அம்மாவையே நினைக்க வைக்கிறது. அம்மா, என் கையில் ஜலமே உன்னைத்தான் துதிக்கிறேன். என் தாய் கூட தன் கடைசி வேளையில் உன்னில்தான் புகுந்தாள். நானும் உன்னிடமே வந்துவிட்டேன். அம்மா, போதுமடா ஜன்மம். மா, உன் ஜலரூபத்தில் உனக்கு முகமில்லை, தலையில்லை, கையில்லை, காலில்லை, எல்லாம் வயிறு, கரையில்லா வயிறு. அதனால்தான் மாவிலும் பெருசு அம்மா. மீண்ட கர்ப்பம் மீண்ட சொர்க்கம், இருளோடு இருளாய் நான் என தனிப்படுவதன் வேதனையிலாவது வேறெங்கு இவ்வாறு முழுமையில் இயங்க இயலும்? ஆனால் இத்தனையும் மூச்சின் தம் இருக்கும் வரை குழுமையில் ஆழ்ந்து கொண்டே போகையில் காணும் ஆசை கனவுதான். பிராணனின் விம்மலில் மார்வெடிக்கையில், தொண்டை தூணாய் புடைக்கையில், இத்தனை வருடங்கள் கைகள், புஜங்கள், கால்கள், தொடைகளில் உறங்கிக் கிடந்த நீச்சல் திரும்ப விழித்துக் கொள்கையில் மூச்சு மூச் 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 மூச். உணர்வு காலத்தின் ஆழத்தின் அடியையே தொட்டுவிட்டு உடல் உதைத்து கொண்டு பந்து போல் மேலெழுகிறது. தலையை உதறி விழிகளை அடைத்த ஜலத்தை உதறி சுற்றும் முற்றும் பார்க்கிறேன். இது ஒரு புது விழிப்பு. கரையில் கைகளை பிசைந்து கொண்டு அபிதா நிற்கிறாள். நான் திகைத்து போனேன். அபிதா, நீ இங்கு எங்கு வந்தாய்? என் பின்னாலேயே வந்தையா? அவள் பேசவில்லை. வாயடைத்து போய் உதடுகள் தவித்தன. அவள் விழிகள் என்னை விழுங்கின. நான் மொழி போயிட்டேன் பார்த்தையா? அவள் முகத்தின் திகில் கலைந்தது. அட அசடே, பயந்துட்டையா? நீயும் வாயேன். உனக்கு நீச்சல் தெரியுமா? தெரியாட்டா நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாதே. இங்கே இந்த வேலைக்கு யாரும் வரமாட்டார்கள், நீயும் நானும் தான். தைரியமா இறங்கு. இடுப்பு முடிச்சில் கையுடன் தயங்கினாள். புடவை நனைஞ்சு போமேன் பயமா? கரையில சுருட்டி வையேன். வெட்கமா? நான் வேணுமானால் இதோ முழுகிடுறேன். நீ கழுத்து வர இறங்கின அப்புறம் இருவரும் ஒன்று தான், சரிதானே? இதோ ஒன் டூ த்ரீ. முங்கி எழுந்து கண் திறந்ததும் வாசலில் கயிற்று கட்டிலில் நான் கிடக்க கண்டேன். வானில் கூடை கூடையாக வாரி கொட்டி இறைந்து கிடந்த நட்சத்திரங்கள் கண் சிமிட்டி என்னை ஏளனம் செய்து கொண்டிருந்தன.
வாசற்கதவு இறுக அடைத்திருந்தது. உள்ளே சாவித்திரிக்கும் அவள் சித்திக்கும் நடுவே படுத்த வண்ணம் அவள் பத்திரமாயிருப்பாள். எங்கோ நாய் குரைத்தது. நள்ளிரவில் என்னின்று எழுந்த பெருங்கேவலில் நானே பயந்து போனேன். அடிவயிற்றில் கிளம்பிய மூச்சு அப்படியே உச்சி மண்டை வரை சுழித்து கொண்டு போய் தான் எழும்பிய வேகத்திலேயே கூரையில் அடிபட்டு விழும் பக்ஷி போல் தடால் என்று விழுந்தது. பிறகுதான் அழுகை வந்தது. இரக்கமற்ற நட்சத்திரங்கள், இரக்கமற்ற அமைதி, இரக்கமற்ற அழுகை. அத்தியாயம் பனிரெண்டு நிறைவுற்றது.